ஆனால் நீ போய் அடிச்சு நீயே கேட்கக்கூடாது இது இதுதான் வந்து இந்த சமூகத்தினுடைய ரஜேஷ் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க தனுஷ் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர் சொல்கிறாங்க தனுஷ் சார் ஆக்டிங்கில் வந்துட்டு ரஜேஷ் சார் கொஞ்சம் காப்பி பண்ணி அந்த சாயில் பண்ணுறாரு நீங்கள் கூட இருந்தே ஒர்க் பண்ணிக்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா அந்த மாதிரி ஏதாவது விஷயம் தனுஷ் சார்ட்டை பார்த்துருக்கீங்களா ஒரு ஒரு எப்படின்னு ஒரு மிராக்கலான ஒரு ஆக்டர் நான் அதான் தமிழ் சினிமாவில் எனக்கு வந்து ரொம்ப அதாவது போர் அடிக்காத ஒரு நடிகர்னா தனுஷ் தான் சொல்லுவாங்க கேப்டன் மில்லர் படத்தில் நீங்கள் நிறையா யூஸ் பண்ணுற கேன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா இல்லை அந்த டைமில் யூஸ் பண்ணாத கண்ணாக இருக்குதுன்னு சில நியூஸ் எல்லாம் வருது அதெல்லாம் இப்பவே நம்மளால பணம் எடுத்துகிறாரா மானிசுல இருக்கிறார் ரஞ்சித் எழுத்துதாருன்னு இங்கே இருக்கிற தலித் மக்களோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரியான ஆட்களோ கொண்டாடுறதுனால அது தாக்க முடியாது அதிகமாக பசி பட்டில் இருக்கிறாங்க அதிகமாக வறுப்பில் இருக்கிறாங்க எல்லாருடைய வாழ்விலும் ஒன்றா தான் இருக்குது இதுக்கு இடையில் சாதின்ற ஒன்று மட்டும் எங்கே நின்றுட்டே இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது அந்த கடவுள் நம்பிக்கைன்றது ஒன்று எடுத்துட்டா அவரு தான் இங்கே பயங்கரமான முற்போக்குவாதி தமிழ்நாட்டிலேயே இந்த கடவுள் நம்பிக்கையை எடுத்துட்டா கடவுள் நம்பிக்கையை ஒட்டி தானே எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளே கட்டமைக்கிற விஷயம் அதை நம்புவார் இல்லையா அதை அவர் ரொம்ப பயங்கரமான ஒரு ஜனநாயகவாதி ரொம்ப அடிப்படையில் ரொம்ப மிகப்பெரிய ஜனநாயகவாதி அதாவது ரொம்ப எளிய மனிதர்களை மீது இருக்கிற அக்கறையாகட்டும் ஒரு ஒரு தலித்துகள் மீது உள்ள அக்கறையாக இருக்கட்டும் ஒரு இந்த சமூகத்துக்கு என்ன தேவைன்னு யோசிக்கிறதா இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் வந்து சொல்கிறேன் அதாவது அவர் யோசிக்கிறது எல்லாமே ரொம்ப அடிப்படையாக இருக்கும் சும்மா அது இதில் அப்படிலாம் இல்லாமல் அடிப்படையான விஷயங்கள் ஒரு படிப்புக்கு ஒரு அன்றாட உணவுக்கு என்ன தேவை ஒரு ஒரு தண்ணி வந்துட்டு ஒரு மக்களுக்கு எப்படி கிடைக்கணும் அதாவது அந்த மக்கள் முன்னேறதுக்கு என்ன பேசணும் இந்த மாதிரி தான் பேசுவார் ஆக்சுவலாக அவர் ஆனால் அந்த கடவுள் அது வந்து அவருடைய இது அதை நம்ம இது நம்பிக்கை அது கடவுள் நம்புகிறவனா தப்பான ஆளு ஒன்றும் கிடையாது ஓகேவா அதில் இருக்கிற சில சப்பான விஷயங்களை அது எடுத்துட்டாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி முற்போக்கான ஆள் ஓகே அதாவது கடவுள் நம்பிக்கையை தவிர்த்துட்டால் ஒரு பெரிய முற்போக்கானவாதி ரொம்ப ஜனநாயகமான ஆள் அவர்கிட்ட எதுவுமே எனக்கு தெரில மற்றபடி கடவுள் நம்பிக்கைன்றத கூட ஒரு கூட கிடையாது நல்ல மனிதர் அவ்வளோதான் கடவுள் நம்பிக்கைக்கு நம்ம குறைய ஏன் சொல்கிறேன்னா கடவுள் சார்ந்த இடத்துக்குள்ளே கற்பிக்கப்படுகிற அந்த கற்பிதங்களை அதை வச்சு தான் நம்ம அதை பேசுகிறோம் ஆனால் அதுக்குள்ள நிறைய பேர் வந்துட்டு போகாமல் அந்த கடவுள் மட்டும் நம்புற ஆள் இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு ஆளாக கூட அவரை நம்ம பார்க்கலாம் ஓகே ஆமாம் அந்த மாதிரி நல்ல ம அதாவது எப்படினா ஒரு ஹியூமன் பீயிங்கை நல்ல ஒரு மொழி நல்ல மொழி நீங்கள் ரஜய் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க தனுஷ் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர் சொல்கிறாங்க தனுஷ் சார் ஆக்டிங்கில் வந்துட்டு ரஜேஷ் சார் கொஞ்சம் காப்பி பண்ணி அந்த சாயலாம் பண்ணுறாருன்னு நீங்கள் கூடந்தே ஒர்க் பண்ணிக்கிறது உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தனுஷ் சார்கிட்ட பார்த்துருக்கீங்களா வாய்ப்பே இல்லை அவர்கிட்ட எதுவுமே அவர் ஒரு அவர் ஒரு சுயமான நடிகர் தனுஷ் அதுல வந்து நம்ம எந்த வித மாற்றுக்கிறது எப்படின்னு ஒரு மிராக்கலான ஒரு ஆக்டர் அவர் நான் அதான் தமிழ் சினிமால எனக்கு வந்து ரொம்ப அதாவது போர் அடிக்காத ஒரு நடிகர்னா தனுஷ் தான் சொல்லுவேன் நான் பார்த்துன்னே இருக்கலாம் எந்த படம்னாலும் எந்த எந்த ஜேனர்ல உன்னாலும் அவர் பார்த்துன்னே இருக்கலாம் அந்த மாதிரி நடிக்கிற ஒரு ஆள் எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச நடிகர் தமிழ் சினிமாவில் அவரு யார் சாயல் இல்லாமல் நடிக்கக்கூடிய ஆள் தான் ஒரு ஆளால வந்துட்டு பல டைமென்ஷன்ல ஒர்க் பண்ண முடியும் சாயலாக ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக இதுக்குள்ளே மாட்டிப்பாங்க அந்த கட்டத்துக்குள்ள அதுலேருந்து வெளியே போக மாட்டாங்க அது இல்லாமல் பண்ணாதான் வந்து பெருசாக பண்ண முடியும் தான் பல லாங்குவேஜில் பண்றாரு அதெல்லாம் இருந்தால் ஒரு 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 ஆளை நீங்கள் இமிட்டேட் பண்ணால் அதை பண்ண முடியாது அந்த மாதிரி ஆள் தான் அவரு அதனால வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் அது அவரோட சாயல்லாம் இல்லை அவருமா அதாவது உரு

ஒரு பேச ஒரு முதிர்ச்சியான பேச்சாக இருக்கட்டும் ஒரு கருத்து பேசதாக இருக்கட்டும் இந்த மாதிரி கூட ஓரளவுக்கு அவரை ஒத்து போகலாம்னு சொல்லலாம் ஆனால் ஆக்டிங்லாம் அதை நம்ம சொல்ல முடியாது அவர் தனியான ஒரு ஆள் ரஜினி சார் தனியான ஒரு ஆள் அவர் யார் இமிடேட் பண்ணாத ஒரு ஆக்டர் அந்த மாதிரி இப்போ கேப்டன் மில்லர் படத்தில் நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுற கன்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா இல்லை அந்த டைமில் யூஸ் பண்ணாத கன்னாக இருக்குதுன்னு சில நியூஸ் எல்லாம் வருது அதெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லை எல்லாமே அந்த டைமில் யூஸ் பண்ணி என்னன்னா இவங்க என்ன பண்ணி கத்தி கொடாரியை வச்சுன்னு இருப்பான் எப்போ எங்க ஒன்றும் இல்லை ஒரு ஒரு எண்பது நூறு வருஷத்துக்கு முன்னே தான் அது எண்பது எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே கன்னெல்லாம் எப்போ வந்துச்சுக்கிறாங்க அவங்க எடுத்து பார்க்க சொல்லுங்கள் எல்லா கன்னையும் லூயிஸு அதில் ரைஃபிளு எல்லாம் பிஸ்டலு எல்லாமே அப்போ இருந்த கன்று தான் அது எல்லாமே இதை சின்னதாக நம்ம கொஞ்சம் மாடிஃபைட் பண்ணியிருப்போம் என்னென்னா அவங்க வந்து டெக்காய்ட் அதாவது ஆயுதங்களை அவங்களே தயார் பண்ணுவாங்க ஆயுதத்தை எடுத்துகிட்டு வந்து கேஷ் பண்ண திருடிட்டு வந்துட்டு அவங்க சில விஷயங்களை மாடிஃபைட் பண்ணிப்பாங்க சின்ன சின்னதாக இருக்கும் அது கூட பெருசாக தெரியாது ஆனால் அப்போ இருந்த கன்று தான் அது எல்லாமே அதெல்லாம் நீங்க வேணா பா எடுத்து கூட பாருங்க நான் வேணா நான் இது கொடுக்குறேன் அதெல்லாம் அப்ப இருந்து நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ண பண்ணங்க அதான் நீங்க நைன்டி தேர்ட்டிஸ் எல்லாம் பிறந்திருக்கவே மாட்டீங்க ஸோ இந்த மாதிரி ஸ்டோரி வரப்போ எப்படி உங்களுக்கு அந்த கிரியேட்டிவிட்டி வருது எங்க இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க கிரியேட்டிவிட்டின்றது அதானே நம்ம பார்க்கறது கிரியேட்டிவிட்டி இல்லை ஓகே அப்போ வந்து கிரியேட்டிவிட்டின்றது நம்மளுக்கு அதுதான் பயங்கரமா ஒன்றும் ஒரு விஷயத்தை படிச்சாவே அது வந்துடும் படிச்சா வர ரெஃபரன்ஸ் இருக்குல்ல நம்மளுக்கு நிறைய இப்போ நம்ம நிறைய இப்போதான் வலைத்தளங்கள் இருக்கு நிறைய புக்ஸ் இருக்கு அதுக்கான நம்மளுக்கு வந்துட்டு செகண்ட் வேர்ல்டு வார் ரெஃபரன்ஸ் இருக்குது வெப்பன்ஸ் எல்லாமே அங்கே தானே வந்து அதுக்காக தானே ஆயுதங்களை இப்போ முதல்ல ஃபஸ்ட் வேர் வார் இந்த போர்களுக்காக தானே ஆயுதங்கள் முதல்ல பெரும்பான்மை ஆயுதங்கள் அதுக்கு தானே தயாரிக்கப்படுது அப்போ அதெல்லாம் நம்மளுக்கு இருக்குல்ல அதெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கலாம் அப்படி இல்லைனாலும் அதை நம்ம உருவாக்கிடலாம் நம்ம கேட்கறது மூலிமா அப்போ அதுதான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பீஸா படத்தில் நீங்கள் விஜய் சேதுபதி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க இப்போ அவர் ஹிந்தி வரைக்கும் போயிட்டார் மாரி கிறிஸ்மஸ் அவர் கூட உங்களுக்கு பர்சனலாக ட்ராவல் எப்படி இருந்தது இல்லை படத்துலேயும் ட்ராவல் எப்படி இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பீஸா போவாங்க கெல்லிஸில் தான் அவர் வீடு ஆக்சுவலாக எனக்கு வந்துட்டு பெரம்பூரில் வீடு எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே கார் தான் என்னை பிக்கப் பண்ணிட்டு தான் விஜய் சேதுபதி பிக்கப் பண்ணுவாங்க ஓகே அவர் வந்துட்டு அவங்க பொண்ணுன்னு நினைக்கிறேன் ஸ்கூலில் வந்து மூணு மணிக்கெலாம் நைட் ஷூட் தான் பீட்சா போனோம் ஃபுல்லாக அப்போ வந்து ஸ்கூல்லேருந்து இருந்து அந்த பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு தான் வருவார் நான் வெயிட் பண்ணுவேன் அப்புறம் சில டைம் லேட் ஆகிடுச்சுன்னா ஃபோன் பண்ணி பிரதர் பத நெல்லுங்க வெயிட் பண்ணுங்கள் சாரி நான் வந்துடுறேன் வந்துடுறேன் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஓகே ஒன்றும் பிரச்சனை வாங்கணும் ஒரு அம்பாசிட்டர் கார் ஃபுல்லாக அது வரும்போதே எனக்கு பஜ்ஜி கிஜ்லாம் வாங்கினா அப்போல சாப்பிடுங்களாடுவோம் ஐயோ வாங்கும்போது இன்றைக்கி சாப்பிடுங்க அந்த ஃபுட்டில் வந்துட்டு நல்லா அந்த அதில் டீ இந்த இது மாதிரி விஷயங்கள் பஜ்ஜி இதெல்லாம் நல்லா ரோட் கடையில் இருந்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்போது அப்போது வந்து ரொம்ப எளிமையாக அந்த என்ன படம் தென்மேற்கு பருவ காற்று வந்துட்டு அப்போது அந்த டைமில் ரிலீஸ் ஆயிருக்கு ஆக்சுவலாக அந்த படம்லாம் வந்து அப்போ அதை பற்றிலாம் பேசுவார் அவர் அந்த படத்தெலாம் காட்டிங்குப்பார் இங்கே அப்படின்னு ரொம்ப அவருடைய நடிப்பை வந்துட்டு ஷோ பண்ணிகிட்டு இருப்பார் அதெல்லாம் காமிச்சு அதை பார்த்தா ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார் அதுக்கப்புறம் அந்த படத்தை போய் பார்த்தேன் நான் பார்த்துட்டு அவர்கிட்ட பேசினேன் ரொம்ப நல்லா நண்பராக நல்லா நட்பாக தான் இருப்பார் நல்லா பேசினார் அதுக்கப்புறம் இடையில நான் எதுவும் பார்க்கல எங்கேயும் பார்க்கல பேசல இது பண்ணலாம் யாது முறை ஆவரும் கேள்வி ஒரு படத்துக்கு அது போயிருந்த அப்புறம் அப்புறம் திடீர்னு அப்புறம் அந்த படத்துலேருந்து நானும் விழ தெரில அது நானும் வெளியில் வந்துட்டேன் அப்புறம் நான் மீட் பண்ணக்கூடாதுல பார்க்கல ஓமை கடவுளை படத்தில் அவர் வந்து வந்து அவர் கெஸ்ட்ரோல் பண்ணியிருந்தார் அப்போது மீட் பண்ணேன் அவர் பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு பேசினார் போனார் ஓகே அதுக்கப்புறம் இப்போ இடையில எங்கே ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு குமார் சார்னு ஒருத்தர் அவர் மீட் பண்ண போனேன் அப்போ பார்த்தேன் அப்போ பார்த்துட்டு பேசினாரு ஓகே அவ்வளோதான் ஒத்துல அவங்க அதாவது நடிகர்கள் அவங்க வேலை பார்க்குறாங்க அதில் போய் நம்ம வந்துட்டு என்ன அதெல்லாம் அவங்ககிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம் அவர்களோட பழகிறத போகிறது அது பெரிய விஷயமாலாம் ஒன்றும் நான் அப்படி ஒன்றும் யோசிக்கல அவர் ஓகே அவர் வேலை பண்ணிட்டு இருக்காரு ஓகே அவரோட வளர்ச்சி வந்துட்டு ரொம்ப நல்ல வளர்ச்சி இயல்பான ஆக்டிங்கில் வந்துட்டு ஒரு சாமானியனான ஒரு ஆள் மாதிரி தன்னை வந்து எதுக்குமே வந்துட்டு மாற்றிக்காம எதுக்குமே கஷ்டப்படாமல் எதுக்குமே மாற்றிக்காமல் எதையுமே ஒரே மாதிரி தான் பண்ணிட்டு போகிறாரு அதை வந்து எல்லோரும் ரசிக்கிற மாதிரி இருக்குது அது அப்படியே அவர் கரெக்டாக அது வந்து இந்தி வரலும் போயிடுச்சு அந்த மேட்ரு ஓகே அது நல்ல விஷயம் அவர் வந்துட்டு ஒரு தமிழன் வந்துட்டு அங்கே போயிட்டு பண்ணுறாரு போது அது நல்ல விஷயம்தான் ஓகே. நீங்க நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க. உங்க மனசுக்கு பர்சனலா உங்களுக்கு பிடிச்சப்பட நீங்க பண்ணதுல சூப்பரா பண்ணிருக்கோம் அப்படினா என்ன படம் சொல்வீங்க? ஓகே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நிறைய படங்கள் நீங்க பண்ணிட்டீங்க. ஏதாவது ஒரு படத்துல மறக்கவே முடியாத ஏதோ ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கா? அதான் ஒரு நம்ம இப்போ கேட்டிங்களா இப்போ நம்ம இப்போ நடிகரை நம்ம ஏன் அப்படிலாம்னு சொன்ன இப்போ விஜய் விஜய் சேதுபதிக்கு நம்ம அவங்க வேறு நடிக்கிறாங்க போகிறாங்கன்றதை தாண்டி இப்போ நான் ஒருத்தவனை வேந்து பார்ப்பேன் ஒரு நடிகர் அவங்களாம் அதாவது நடிகை அதை நடிப்பு ஒரு நடிகனுன்றதை தாண்டி நம்ம அந்த அந்த காலகட்டத்தில் அந்த ப அந்த வயசில் அவங்க வேறவனா நம்மளுக்கு வந்துட்டு இந்த பிரபஞ்சமே அவங்க தான்னு ஒரு தெரிஞ்ச ஒரு ஒரு மனிதன் பிரபஞ்சம் முழுக்க ரஜினிகாந்த் தான் அப்படின்னு நம்மளுக்கு தோண்டிட்டு இருந்த ஒரு டைம்ல அவங்க எங்கேயாவது வந்துட்டு அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம சும்மா ஒரு எங்கேயாவது மாட்டோமான்னு ஒரு இப்படியா இயங்கிக்கிற ஒரு அது நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்வு முழுவதும் அவங்கள பார்க்கவே முடியாது அதுதான் அந்த பிம்பத்தோட உச்சபட்சமான ரொமான்டிசைஸ் அவங்களாம் பார்க்கவே முடியாது அதாவது கடவுளை கூட பார்த்தோன்னா அவங்கள பார்க்க முடியாது அப்படின்றது தான் அந்த அந்த பிம்பத்தோட ஒட்டுமொத்தமான இது அந்த மாதிரி மனிதரை நம்ம பார்க்கறத தாண்டி அவங்களோட ஒர்க் பண்ணுறதுன்னு இருக்குல்ல அது வந்து அதுதானே வாழ் அதை விட என்ன சொல்லுவோம் அது வந்து அது அது அந்தந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டைம் அது அதுதான் எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம்னு சொன்னா அவரோட ஒர்க் பண்ணது கபாலியில் அவர் என்கிட்ட பேசின நாட்கள் அவர் கூட உட்காந்து அந்த டைம் அவர் ரொம்ப பேசுனது சும்மா கணக்கை ரொம்ப மணிக்கணக்கெல்லாம் பேசியிருக்கிறார் அவர் என் ஒர்க்கை பாராட்டினது இதெல்லாம் அதான் ஒரு ஒரு ரசிகனாக நான் ஒரு ஒரு நடிகனுக்கு ரசிகனாக இருந்து அந்த நடிகனுடைய படத்துலேயே போயிட்டு நான் சக டெக்னீஷியன் அவரோட ஒர்க் பண்ணி அந்த ஒர்க்கை அதே நடிகர் வந்து தன் வாயால் வந்துட்டு சூப்பர்னு சொல்கிறது இருக்குல்ல அது அதுக்கப்புறம் காலாவில் வந்து அந்த ஸ்டேஜில் அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் என்னை வந்துட்டு என் பேர் சொல்லி என்னை வந்து பேசினார் இவர் வந்துட்டு அப்படி இப்படி அப்படின்லாம் ஒரு பொலிட்டிக்கலால் நான் பேசுனதை வச்சு அவங்க அவரே சொல்லிட்டார் அது அதெல்லாம் வந்து பெரிய அவர் வந்துட்டு அதான் அது பெரிய ஒரு விஷயம் அதுதான் எனக்கு மறக்க முடியாத நிகழ்வுன்னா அவரோட ஒர்க் பண்ண காலகட்டங்கள் காலாவுக்கு அடுத்து வந்துட்டு இப்போது ஒர்க் அந்த கோ கேப்டன் மில்ல அந்த கோவில் செட்டு வந்துட்டு என்ன அது வந்துட்டு காலா ஒர்க்கை விட நான் அதை பயங்கரமாக லவ் பண்ணி பண்ணுவோம் கோவிலோட இன்டீரியர் இருக்குல்ல பொதுவாக எனக்கு மண்டபம் கூட வேணும்ல அந்த இன்டீரியர் வந்துட்டு நான் அவ்வளோ லவ் பண்ணி எனக்கு மறக்க முடியாத ஒரு ஒர்க்கு அதை கூட சொல்லலாம் காலா காலா விட வந்துட்டு ஒரு படி நான் வந்து அதை இதுவாக கூட சொல்லுவேன் ஏன்னா அது வேறு மாதிரியான ஒரு டேர்ம்ஸில் ஒர்க் காலா வந்து பெரிய ஸ்கேலாக இருந்தாலும் இது வந்துட்டு ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு ஒர்க்குன்னா வந்து கேப்டன் மில்லரில் இருக்கிற அந்த கோவில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் கம்ப்ளீட்டாக சேர்த்து அந்த ஒர்க்கை வந்து என்னால் அண்ட் நீங்கள் பண்ணதுலேயே மோஸ்ட் சேலஞ்சிங் ஃபிலிமா எதுன்னு நினைக்கிறீங்க சார் நீங்கள் சமூகம் சார்ந்து நிறைய படங்கள் பண்ணுறீங்க ரஞ்சித் சார் நிறைய டேரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து நீங்கள் இந்த சமூகத்தை எப்படி பார்க்குறீங்க என்ன மாற்றம் வரணும் நீங்கள் நினைக்கிறீங்க நான் சமூகம் சார்ந்து படம் பண்ணுறதை விட என்ன பூப்பராங்க நான் பண்ணுறேன் ஓகே அதுதான் சினிமான முழுதான் அதுக்குள்ளே ஒரு குறைஞ்சபட்ச நேர்மையோடு நம்ம பண்ணணும்னு நம்ம யோசிக்கிறோம் அதுதான் பண்ணுறேன்னு வச்சுக்கிறேன் இந்த சமூகம் எந்தளவுக்கு மாறணும்னு யோசிக்கிறனால அந்த இந்த படங்களால் சமூகம் மாறிச்சா அப்படின்னு அது மாறல

தன்னை தாக்குவதாக உங்களுக்கு தோணணும் ஓகே அதாவது தாக்கம் முடிச்சுன்னா இப்போ இந்த படங்களால் மாற்றம் நிகழ்ந்துகிதான்றதுதான் உங்களுடைய கேள்வி இந்த படங்களால் மாற்றம் நிகழன்றது தான் என்னுடைய பதில் இந்த படங்களால் இன்னும் சமூகத்தில் வந்துட்டு தவறாக புரிந்து கொண்டு இன்னும் வந்துட்டு சாதியை வந்து கூர்த்திட்டு கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா சாதி ஒழிப்பு படத்துக்கும் சாதி தூக்கி பிடிக்கிற படத்துக்குமான வேறுபாடுன்னு ஒன்று இருக்குது அந்த வேறுபாடை அவங்க கரெக்டாக சரியாக புரிஞ்சிக்கணும் அவங்க புரிஞ்சிக்கிறது இல்லை இதுக்கு முன்னே நிறைய படங்கள் வந்துச்சு ஒன்றா இருக்க கற்றுக்கணும் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரே ரத்தம் கலைஞரோட ஒரே ரத்தம் அதுக்கப்புறம் நிறைய படங்கள்லாம் இந்த மாதிரியான சாதி இது பண்ணுற படங்கள்லாம் வந்திருக்கு அது ஏன் வந்து சமூகத்தில் வந்துட்டு அது ஒரு படமாக பார்க்கப்பட்டது ஆனால் அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறலை ஏன்னால் அது வந்துட்டு ஒரு ஒரு சாதி இந்துக்களால் எடுக்கப்படுற படம் அது எடுக்கிறவங்க வந்துட்டு தான் என்ன சாதின்னு சொல்லிக்கிறதில்ல தான் இதுதான் நான் நான் இது இது இதை வந்துட்டு அவங்க வெளியில் வந்து அவங்க பேசுறதில்ல அது ஒரு படமாக அப்படியே போயிடுச்சு அதே மாதிரி தேவர் மகன் அதுக்கப்புறம் எஜமான் அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சின்ன கவுண்டர் இது மாதிரி கவுண்டர் விட்டு பொண்ணு இது மாதிரி நிறைய படம் வந்ததில்லை சாதி பெயர்கள் தாங்கிய படங்கள் வந்து அந்த படமும் வந்து சாதி பெயர் தாங்கி வருதுன்னு யாரும் அந்த படத்தை வந்துட்டு பார்க்காம இல்லை அந்த படத்தை கொண்டாட அது ஒரு படமாக எடுக்கப்பட்டது ஏண்டான்னா இந்த ரெண்டு படமும் எடுத்ததுமே வந்துட்டு சாதிய இடைநிலை சாதியில் இருக்கிற நபர்கள் ஓகேங்களா சாதி இந்துக்கள் கொஞ்சம் அடுத்த ரீதியாக மேல்தட்டில் இருக்கிற ஆட்கள் எடுத்தது அதனால் அது வந்து ஒரு படைப்பாக பார்க்கப்படுது ஓகேங்களா இப்போ இங்கே என்ன பிரச்சனை வருதுனா அதே கருத்தை பாதிக்கப்பட்டவன் அவன் ரத்தம் சிந்தி அவன் அடிப்பட்டு அவன் வழியை அவனுடைய வழியை ஏன் நான் இப்படிலாம் வாங்கினேன் இப்படிலாம் நான் வலிச்சுது ஏன் இப்படி அடித்த ஏன் இப்படி வந்து நீ வந்துட்டு அழுத்தின எனக்கு ஏன் சமூகத்தில் இப்படிலாம் நீ அங்கீகாரம் கொடுக்கல என்னையே நீ உட்கார சொல்லலை நான் உட்காந்தா ஏன் தப்பு இப்படிலாம் ஒருத்தவன் அவனாகவே வந்து கேள்வி கேட்குறான்ல அவன் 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 இடத்துலருந்தே வந்து அங்கேருந்தே வந்து கேள்வி கேட்கும்பொழுது அங்கே தான் பிரச்சனை வருது ஓகேவா இல்லையே உன் பிரச்சனையை நீ பேசக்கூடாது நான் தானே பேசணும் நீ எப்படி பேசலாம் உனக்கு பிரச்சனை வருதா நீ மட்டும் நீ என்கிட்ட வந்து சொல் அந்த பிரச்சனை உன்னை யார் அடித்தான் வா நான் போய் ஆனா நீ போய் அடிச்சவன் நீயே கேட்கக்கூடாது கூடாது இது இதுதான் வந்து இந்த சமூகத்தினுடைய சாதி மாறாமல் இருக்கிறதுக்கான அடிப்படையான ஒரு விஷயம் இதுதான் அடிச்சு அடிக்கிறது என்ன தப்பு அதை கூட நீ போய் கேட்கணும்னா அதுதான் அதை விட கொடூரமான விஷயம் தன்னோட உரிமையை தானே போய் கேட்கணும் அடிச்சவனை விட இது பண்ண ஒருத்தவன் நான் தானே தீர்ப்பு சொல்லுறான்ல அதுதான் கொடூரமான விஷயம் ஏன்னா அடித்தான் வேற ஒரு இடத்துல அடிச்சிருப்பான் அவன் திருப்பி அடிச்சா அவன் வாங்கிட்டு போவான் ஏதோ நடந்துடும் ஆனால் அதுக்கு மேலே இருக்கிறதா இந்த சாதியினுடைய அதிகாரம் என்பது அதுக்கு நாட்டாமல் பண்ணுறது நான் தான் பண்ணுவேன்னு ஒன்று வருது இல்லை அதுதான் இப்போ இந்த படத்தை கூட நீ எடுக்காத நாங்கள் எடுக்கிறோம் அதை வந்து பார்த்துட்டு போவோம் எஜமோகான் அடி மண் எடுத்து நெத்தியில் போட்டு வச்சேன்னு நாளைக்கு நான் இதெல்லாம் பண்ண உடனே நீ இது மாதிரி பாடணும்ல அதை பாடுறது ஆள் யார் இருக்காங்க ஓகேவா அதை நீயே எடுத்துக்கினா அது அப்புறம் எப்படி நான் எனக்கான சாதியினுடைய அந்தஸ்து என்பது உன் மூலியமாக தான் கிடைக்குது அவனுக்கு அவன் மூலியமாக தான் அவங்களுக்கு கிடைக்குது அப்போது அவன் வந்து அவனுக்கான விடுதலையை தேடிக்கும் பொழுது அந்த சாதிக்கான அந்த பெருமிதம் சாதிக்கான அந்த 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 கோட்பாடே அங்கே உடையுது அப்போ அங்கே யாரும் அங்கே அங்கே போக மாட்டான்ல அவன் தனி நபர் ஆகிடுவான்ல அவனுக்கான ஒரு சாம்ராஜ்யமாக அங்கே வந்துட்டு கலைக்கப்படுது இவனை நம்பி தானே அதெல்லாம் கட்டமைச்சிருக்கு அப்போது இந்த படங்களுமே வந்துட்டு நாங்கள் தான் எடுப்போம் அப்போ எடுத்தா கூட நீ வந்து அதில் வந்துட்டு நான் தான் அதில் தீர்ப்பு சொல்லுவேன் நான் தான் உனக்கு விடுதலையை கூறுவேன் நான் தான் உனக்கு வந்துட்டு நியாயத்தை கற்பிப்பேன் நீயே வந்து உன் நாயத்தை எடுத்துக்கூடாது நீயே வந்து பேசிடக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய பிரச்சனை அதுதான் இப்போ இவங்க அதை தான் பேசுறாங்க இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா நீ வந்து இவன் சாதியை தூக்கி பிடிச்சி பேசுகிறான் அவன் சாதி பெருமையை பேசுறான் இப்படின்ற கோணத்தில் போயிட்டு அப்போ சமூகத்தில் வந்துட்டு இது இன்னும் வந்துட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு சாதியினுடைய வீரியம் வந்துட்டு இன்னும் வந்துட்டு துளிர் விட்டுட்டுதே இருக்கு இன்னும் வந்துட்டு வளர்ந்துட்டே இருக்குன்றது தான் இது அப்போது தாக்கம் அந்த சொன்னீங்களே இந்த பண தாக்கம் ஏற்படுதுனா தாக்கங்களை வந்துட்டு இப்போ ஏன் நம்மளால படம் எடுத்துட்டாரா மானு சொல்ற ரஞ்சித் ரஞ்சித்து எடுத்துட்டாருன்னு இங்கே இருக்கிற தலித் மக்களோ இல்லை வந்துட்டு இது மாதிரியான ஆட்களோ கொண்டாடுறதுனால அது தாக்கம் கிடையாது ஓகேவா தாக்கம் என்பது நம்ம யாருக்கு எடுக்கிறோமோ அவங்க புரிஞ்சுக்கிறாங்கல்ல அவங்க புரிஞ்சிட்டு ஆமாம் சரி அப்படின்னு அவங்க அந்த மனநிலைக்கு வரணும் அதை அதை மாறுற இடம் இருக்குல்ல அது நடக்கணும் ஆனால் அவங்க பு அவங்க புரிகிற இடத்துல வந்தாலும் இப்போ இவங்க புரிகிற அவங்கள புரியாமல் ஆக்கிறதுக்கான ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது டே அவன் அதை தான் எடுக்கிறான் இது தான் எடுக்கிறான் இப்படி தான் எடுக்கிறான்னு இடையில் ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கு அதுக்கு இந்த சோசியல் மீடியா இருக்குல்ல இது ரொம்ப பெரிய ஒர்க் பண்ணுது இதில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு ஆமாம் அது வந்து பெரிய இங்கே வந்துட்டு எதுவும் சொல்கிறில்ல சாதியை மறுத்து சாதி ஒழிப்பை பேசி படம் எடுக்கும் பொழுது ஒரு நூறு பேர் பேசுகிறாண்டான்னா அதே சாதியை தூக்கி பிடிச்சி படம் எடுக்கும் பொழுது ஒரு ஆயிரம் பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அது இப்படி தான் இது வந்து எப்படினா ரொம்ப எனக்கு உண்மையிலே யோசித்து வச்சு பாருங்க நைட்டு கூட இது என்னால் ஒரு மாதிரி வாமிட்டிங்காக இருக்குது சாதி அதாவது இது எப்படினா ரொமான்டிசைஸ் பண்ணி பண்ணி இதை வந்து ஒரு பிரச்சனையாக அதாவது ப்ரொடியூசருக்குள்ளே ஒரு பிரச்சனையாக மாற்றுறாங்க இதை கலைத்துறையிலே இருக்குன்றீங்களா அதாவது எதுனா வியாபாரத்துக்கு ஓ ஒரு ட்ரெண்ட் வரும்ல அதாவது பேய் படம் எடுக்கிறது ஒரு ட்ரெண்ட் இந்த மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு படம் எடுக்கிறாங்கன்னே தெரியாமல் சாதி ஒழிப்பு அதை அந்த கருத்தை சொல்ற சாதி ஒழிப்பு சாதி மக்கள் விடுதலை இது மாதிரியான ஒரு எளிய மக்களுக்கு வந்துட்டு இது மாதிரி அதிகாரம் மறுக்கப்படுது ஆண்டாண்டு காலமா இது மாதிரி நடந்துட்டு இருக்கேன் நான் மாதிரி ஒருத்தர் சொல்லும்போது அதை பார்த்து ஆமாண்டா இந்த இல்லடா கொஞ்சம் இருக்கிறதையும் போயிடணும் கலையணுன்ற இடத்துக்குள்ள வரணும் வரணும் அது நடக்கல வேடம் படத்தை இப்படி போட்டியா தான் எப்படா அது ஒரு மாதிரி அது வந்து தவறா நான் பூக்க மாறிடுச்சு சமூகத்துல போயிட்டு தாக்கத்தை ஏற்படுத்திச்சே இல்லையோ இந்த மாதிரியான ஒரு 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 போட்டி மனப்பான்மையை உண்டு பண்ணி ஒரு சின்ன இது நடக்குதா மாதிரியான ஒரு தோரணை தான் எனக்கு தெரியுது அதனால் அதை வந்துட்டு கரெக்டாக அவங்க அதை புரிஞ்சுக்கினா சரி அதில் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கணும் அதுக்கு ஆக்சுவலாக போதுமான அதுக்கு அவ்வளோ பெரிய அறிவு தேவை அது சாதாரணமாக வந்து உடையாது அது அவ்வளோ பெரிய எப்படி சொன்னால் அவ்வளோ ஒரு ஒரு பாறையை விட கட்டி தட்டி போயிருக்குது ஒரு ஒரு எஃகு இரும்பை விட தட்டி இருக்குது சாதியினுடைய மனப்பான்மை அதை உடைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது அப்போது அதை உடைக்கிறதுன்றது அது அவங்க கிட்ட இருந்து மாற்றம் எப்படி நிகழின்ற அந்த அறிவை புரிஞ்சு அதுக்குள்ளே எப்படி கரெக்டாக ஒர்க் பண்ணால் அது நடக்கும்ன்றது ஆனால் கலை வந்துட்டு செய்யும் அது செய்யாமல் இருக்கிறது கிடையாது இல்லை திரைப்படங்கள் மூலயமா மாற்றம் ஏற்படலை என்ன செஞ்சால் மாற்றம் ஏற்படணுங்கிறது உங்கள் கருத்து திரைப்படங்கள் மூலியமாக மாற்றம் ஏற்படும் இல்லை இல்லை நான் அதான் என்ன ஏற்படலு சொல்கிறேன் ஏற்படணும் ஏற்படும் அப்போது அதை அவங்க புரிஞ்சுக்கின்னு இப்போது அதான் சொல்கிறேன்ல வெற்றிமாறன் படம் எடுக்கிறார் சரிங்களா அவர் வந்துட்டு ஆக்சுவலாக அவர் அதை வந்து நான் இதுவாக சொல்ல அவர் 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 வந்துட்டு என்ன காஸ்ட்ன்றதுக்கு நம்ம அவர் என்ன சாதினே எங்கே சொல்கிறதில்ல சாதி மறுப்பாளர் அவர் தலித்தாக கூட நம்ம வச்சுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓகேவா எங்கேயோ ஒரு ஆழ்மானதுக்குள்ளே அவர் ஏதோ வேற ஒரு சமூகமாக எல்லாம் நினச்சிட்டுக்கிறான் அவரை வந்து ரொம்பமா அதை அதுக்குள்ள இப்போ போயிட்டு மாரிசெல்ராஜ் ரஞ்சித்ன்ற இடத்துல அவரை கூண்டு போடுறதில்லை புரியுதா உங்களுக்கு ஆனால் அவர் வந்துட்டு பயங்கரமான ரெவல்யூஷனர் அவர் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு சாதி எதிர்ப்பாளர் சாதியை ரொம்ப வந்துட்டு வன்மையாக வந்துட்டு எதிர்க்கிற ஒரு ஆள் ரொம்ப தீவிரமாக காத்திரமாக எதிர்க்கிற ஒரு ஆள் ஆனால் அவரை யாருமே அந்த அந்த ஜோன்குள்ளே கூட்டு போகிறது ஆனால் கூட்டு போகிறாங்க அவரை ஆனால் அந்த ஏரியாவுக்கு வைக்கிறது இல்லை காரணம் என்னென்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவர் எங்கேயோ கண்டுபிடிச்சிட்ருக்குறாங்க புரியுதா ஆனால் அவர் அதுக்கு முழு எதிர்ப்பானால ஆக்சுவலாக அவர் இவங்கெல்லாம் விட அவர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப போர்ஸாக தான் அட்டாக் பண்ணியிருக்காரு காஸ்ட்டை அசுரனில் அசுரன்ல ரொம்ப தீவிரமா அதை பண்ணிருக்காரு ரொம்ப எப்படின்னா ரொம்ப இந்த சமூகத்தின் மீது அதிக அக்கறை உள்ளதில் ஆனால் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அதை இது பண்றதில்லை அவரையும் சொல்றாங்க ஆனால் இவங்கள மாதிரி அவங்கள இது பண்றதில்லை இந்த இந்த வேறுபாடை வந்துட்டு நம்ம களையணும் அதுதான் முக்கியம் படம் ஒரு கருத்து சொல்றாங்க அவ்வளவுதான் அது அமைஞ்சோன்னா யார் சொன்னான்னா கருத்து கருத்து தான் அது தவறுன்ற இடத்துல நம்ம உணரணுன்ற மனப்பான்மைக்குள்ள அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த நிமிடம் வந்து மாறும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பரியார பெருமாள் படத்தை வந்து எல்லாரும் கொண்டாடினாங்க ஓகேவா அது எல்லா சமூக மக்களும் கொண்டாடினாங்க அது என்னடா அது ஒரு இறைஞ்சதில் சொல்லுது அது ஒரு எப்படினா அது ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்துன்னு போயிட்டு கையேந்திர மாதிரி இருக்குது அந்த படம் அப்போ பிச்சை நான் அவனை போட்டுறேன் அப்படின்ற மனநிலைக்கு அவங்க வந்துடுறாங்க ஓகேவா ஆனால் நீ வந்துட்டு அசுரன் மாதிரி கத்தியிலே நடத்தினா அது கரெக்டாக இருக்காது நான் வெட்டிட்டுனா நீ கம்முன்னு அழுதுட்டு என்ன வெட்டினேன்னு கேளு நான் வெட்டாத போயிடுறேன் அதுதான் சொல்லுது அப்போ இது மாதிரி இருக்குது ஆனால் அவங்களுக்குள்ளே அதாவது அந்த சாதியாக பார்க்குற அந்த மக்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்விலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அதாவது அவங்களும் அப்படியே இங்கே தலித்தோ இல்லை மற்ற சி பிற சாதிகள் இருக்கிற கீழ்ச்சாதின் சொற்கள் ஆட்கள் படுகின்ற துயரை விட அதிகமாக படுறாங்க அதிகமாக பசிப்பட்டில் இருக்கிறாங்க அதிகமாக வறுமையில் இருக்கிறாங்க எல்லாருடைய வாழ்விலும் ஒன்றா தான் இருக்குது இதுக்கு இடையில சாதின்ற ஒண்ணு மட்டும் எங்க நின்றுட்டே இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல சார் உங்க ஸ்டோரி ரொம்ப ரொம்ப இன்ஸ்பிரேஷனலா இருந்தது பர்சனலா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது மக்களும் ரொம்ப ரசிச்சிருப்பாங்கன்னு நம்புறோம் நீங்க இதே மாதிரி பல படங்கள் பண்ணி சக்சஸ் அச்சீவ் பண்றதுக்கு பிபிடி சினிமா சேனல் சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் நன்றி நன்றி